பத்திரிகை நண்பர்களுக்கும் டிவி சேனல்ஸ் கேமராமேன் எல்லாருக்கும் ரொம்ப நன்றி வந்து எங்களோட நம்மளோட இந்த கோழிப்பண்ணை செல்வத்துறை அப்படின்ற ஒரு பெரிய வாழ்வியல் படத்தை பார்த்து எங்களை வாழ்த்துனதுக்கும் எங்களை இந்த படத்தை பற்றி நீங்கள் மக்களுக்கு எடுத்து சொல்ல போகிறதுக்கும் அட்வான்ஸாக என்னோட நன்றியை தெரிவிச்சுக்கிறேன் பத்திரிகையாளர்களுக்கு காலை வணக்கம் மதிய வணக்கம் கிட்டத்தட்ட படம் பார்த்துருப்பீங்க படம் பார்த்த எல்லாருமே வந்து சம்பந்தப்பட்ட ஹீரோ டெக்னீஷியன் டைரக்டர் மியூசிக் டைரக்டர் ஒவ்வொருத்தட்டையும் தனித்தனியா அவங்களுடைய பாட்டுகளை சொல்லிக்கிட்டு இருந்தீங்க ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு ஒரு யதார்த்த சினிமா சாதாரண மக்களோட வாழ்வியலை திரையில சொல்லி சாதாரண மக்களை வந்து திரையரங்கு நோக்கி அழைச்சிட்டு வரக்கூடிய ஒரு உலகத்தரம் வாய்ந்த படங்களை எடுக்கக்கூடிய இயக்குனர் ஆஹ் சார் அவருடைய படம் ஒவ்வொரு படமுமே வந்து ரொம்ப பிகினிங்ல இருந்தே பாத்தீங்கன்னா சாதாரண மக்களை வந்து முன்னிலைப்படுத்தி எடுக்கப்பட்ட படங்களா இருக்கும் உலகத்தரத்துல பல அவார்டுகளை பெறக்கூடிய படமா இருக்கும் தென்மேற்கு பருவ காற்று அப்படிங்கிற பலத்தின் மூலியமா வந்து நமக்கு வந்து ஒரு மிகப்பெரிய கலைஞரான விஜய் சேதுபதி சார நமக்கு வந்து அறிமுகப்படுத்தி வச்சாரு அது மாதிரி இன்னைக்கு வந்து கோழிப்பண்ணை செல்வதுறையில நமக்கு மற்றொரு ஹீரோவை கிடைச்சதாவேன்னு நினைக்கிறேன் தம்பி ஏகன் அவருடைய இயல்பான நடிப்பை மிக சாதாரண மக்களை பிரதிபலிக்கக்கூடிய விஷயத்த ரொம்ப அழகா அற்புதமா அந்த நடிப்பை வந்து வாங்கியிருக்காரு அதை வந்து ஒரு புதுமுகமா இல்லாம அதையெல்லாம் தாண்டி ரொம்ப அற்புதமாக நடிச்சிருக்காரு ஒரு மிகச்சிறந்த கலைஞராக அடுத்த கட்டத்தில் வரக்கூடிய ஒரு அறிமுக நாயகனா உள்ள வந்திருக்காரு இதை விஷன் சினிமா மிக அருமையா வந்து எல்லா இடத்துலையும் இருந்து எல்லாமே கொண்டு போய் சேர்ந்துருக்காங்க நம்ம ரகுநந்தன் சாரு சோல்ஃபுல்லான மியூசிக்கு கொடுத்துருக்காங்க இந்த படம் ஜோ திரைப்படத்துக்கு அப்புறமா இந்த விஷன் சினிமா சோலை சேர்ந்து பண்ணக்கூடிய ரெண்டாவது படம் ஜோ எப்படி பெரிய பெரிய வெற்றி அடைஞ்சிச்சோ இது வந்து வேற ஒரு தளத்துல மிகப்பெரிய வெற்றி படமாகவும் மரியாவைக்குரிய படமாகவும் எங்களுக்கு அமையுங்கிறதுல ரொம்ப சந்தோஷமா இருக்கு நன்றி எல்லாருக்கும் வணக்கம் இந்த படத்துல நான் ஒரு முக்கியமான ஒரு கேரக்டர் ஒன்று பண்ணிடுறேன் ருமன் ஸோ இந்த வாய்ப்புகளை அளித்த இயக்குநருக்கும் ப்ரொடியூசருக்கும் நன்றி சோ யூஸ்வலா நான் பாக்குற ப்ரெஸ் மீட்ல ப்ரெஸ் ஷோவில் பார்த்துருக்குறேன் நிறைய படங்கள் ஸோ அதே மாதிரி இந்த படத்தையும் பார்த்தேன் ஸோ உங்களுக்கு என்ன கருத்துக்கள் தோணுதோ ஓப்பனாக அதில் ஓப்பனாக நீங்கள் இணையதளத்தில் சொல்லி இல்லை சேனல் பேப்பர் எல்லாத்துலேயுமே சொல்லி நீங்கள் அந்த படத்தையும் சப்போர்ட் பண்ணீங்கன்னு நினைக்கிறேன் தேங்க்யூ எல்லோருக்கும் வணக்கம் ஸோ என்னோடய ஃபஸ்ட் படம் ஸோ எனக்கு வாழ்க்கை கொடுத்து தீமராம சாமி சார் தான் ஸோ எனக்கு என் வாழ்க்கையே முனையாக வருவோம் நினைக்கிறேன் இந்த படம் ஸோ வாய்ப்பு கொடுத்தேன் என்னோட டேரக்டர் என்னோட ஆசான் குருநாதர் என்னோட கடவுள் அவரு மனமார்ந்த நடிக்கிறார் இந்த படம் மிகப்பெரிய வெற்றி வெற்றி அடையும் நான் நம்புறேன் ஸோ ஏகன் பிறகு வந்து மிக பிரமாதமா நடிச்சிருக்கார் ஸோ அவர் கூட நான் நடிச்சதை ரொம்ப சந்தோஷப்படுறேன் ஏன்னா நான் பைக் போகும்போது ஏகன் எந்த அளவுக்கு எப்படி போட்டார் நான் பார்த்தேன் ஸோ அந்த அளவுக்கு போட்டிருக்காரு இந்த படம் வந்து மிகப்பெரிய வெற்றி அடைய தேங்க்யூ அனைத்து பத்திரிகைக்கும் வணக்கம் அனைத்து பத்திரிகைக்கும் வணக்கம் நான் உங்கள்கிட்ட இருந்தால் இங்கே வந்திருக்கேன் ஏன்னே இந்த படத்தில் வந்து சீனராம் சார் ஒரு துருவாட்ட ஒரு கேரக்டரை அறிமுகப்படுத்திருக்கேன் சேட்டை நான் பண்ணியிருக்கேன் நேரட்டை பற்றி நமக்கு எல்லாருக்குமே தெரியும் சீனராமன் சார் சார் வந்து ஒரு வாழ்வியலை பற்றியும் அவர் ஒரு படமாக எடுப்பார் போகிறாங்க அந்த படமும் அவர் வாழ்வியில் வந்து சார்ந்து ரொம்ப மனசுக்கு நெருக்கமாகவும் ஒரு கிளைமேக்ஸில் வந்து கண்டிப்பாக வெளியில் வரும்போது ஒரு தான் வெளியே வரணும் அந்த மாதிரியான ஒரு ஸ்கிரிப்ட் பண்ணியிருக்காரு கண்டிப்பா இந்த படத்தை வந்து கொண்டு சேருங்க அதுக்கப்புறம் தயாரிப்பாளரை பத்தி நான் சொல்லி ஆனால் நான் இயக்குனராக இருந்தேனால இந்த படத்துடைய கிளைமேக்ஸ் எடுத்துட்டு இருக்கும்போது கடைசி நாள் ஷூட்டிங் முன்னாடி வந்து மேனேஜரும் பேசிகிட்டு இருந்தாங்க எல்லாம் செட்டில் ஆயிடுச்சா எல்லாம் செட்டில் ஆயிடுச்சாரு எனக்கு ஆச்சரியமா இருந்துச்சு ஷூட்டிங்கே முடியல நான் ஒன்றும் கிளம்புறேன் கடைசி ஷார்ட்டும் முன்னாடி ஷாட்டும் எல்லாருக்குமே செட்டில் சார் கிட்டத்தட்ட நைன்டி நைன் பர்சன்ட் செட்டில் அன்னைக்கிட்டே இருக்கவன் அதுக்காகவே நம்ம சார் கிருஷ்ண டைம் அண்ணா சார் வந்து நிறைய படங்கள் படம் படத்தை கொண்டு நல்லபடியாக சேர்க்கணும் இந்த படத்தை பற்றி நிறைய கொண்டு போய் நல்லபடியாக சேருவேன் இந்த ப்ரொடியூசர் நல்லா இருந்தால் எங்கிற மாதிரி டைரக்டர் வந்து நூறு பேர் வெளியே வருவாங்க அதுக்கப்புறம் தம்பி ஏகன் உண்மையிலேயே சொல்றேன் நான் வந்து விக்காண்டியெல்லாம் சொல்கிறேன் இந்த படத்தில் எல்லாம் சொன்னேன் காலையில் ஒரு அஞ்சரை மணிக்கு அந்த சகதியை போட்டு நின்று அது பையன் பையன் மணி பத்து மணி வரைக்கும் அப்படியே நின்றுட்டு இருந்தால் ஷார்ட் எடுக்கல அந்த குளிலே அதுலேயே அவர் நடிக்கிட்டே இருந்தார் அந்தளவுக்கு டெடிக்கேட்டாக இருந்தார் அந்த படத்தில் டெடிக்கேட்டாக நடிச்சிருக்காரு இந்த படத்தை கொண்டு போய் சேர்க்கற உங்களுடைய பங்கு ரொம்ப முக்கியமான பங்கு நன்றி நன்றி எல்லாருக்கும் வணக்கம் நான் உங்கள் தோழி ஜிவா சுப்பிரமணியம் எல்லா படம் பார்த்துருப்பீங்கன்னு நம்புறேன் ரொம்ப அருமையான கதைகள் ரொம்ப நாளைக்கு அப்புறம் ஒரு மனித உணர்வுகளையும் பாசத்தையும் நேசத்தையும் மாதிரி ஒரு படம் மக்கள் கிட்ட கண்டிப்பா போய் நீங்க சேர்த்திருவீங்கன்னு நம்புறோம் ஏன்னா கண்டிப்பா உங்க எல்லாரும் பார்த்தோன்னே வந்து வாங்க வெளியில வந்து ரொம்ப சந்தோஷமா இருந்தது உங்க முகம் எல்லாம் கண்டிப்பா மக்கள் கிட்ட இந்த படத்தை கொண்டு போய் சேர்த்துருவீங்கன்னு நம்புறேன் அண்ணன் சீனுராம் சாமி இயக்கத்துல என்னுடைய தம்பி ஏகன் அவங்க அந்த படத்துல சூப்பரா பண்ணிருக்காங்க ஆடியிலேயே வந்து விஜயசிய நான் சொன்னாங்க ஒரு பாஸ்ட் பிரசன்ட்னு அது மாதிரி வருங்காலத்து தம்பி வந்து ஒரு பெரிய ஹீரோவா வந்துட்டு அந்த நம்பிக்கை இப்பவே தெரியுது எல்லாரும் முன்னாடியும் சோ ரொம்ப சந்தோஷமா இருக்கு இயக்குனருக்கு இருக்கு நன்றி எங்க அண்ணனுக்கு இருக்கு ரொம்ப நன்றி இந்த படத்துல எங்க திருநங்கைகளை போட்டுற விதமா ஒரு பாடல் ஒன்று இடம்பெற்றிருக்கு தேவதையை போல கண்டிப்பாக எங்க திருநங்கை சமுதாயத்துல எங்க பத்தி எவ்வளவுதான் இதெல்லாம் வந்தாலும் ஒரு பாடல் எங்க ஒரு தீம் ஒரு இல்லாமல் இருந்தது இப்போ இந்த பாடல் மூலமா எங்களுடைய அருமை பெருமைகளை எங்களுடைய கஷ்டங்களை எல்லாத்துலையுமே இந்த ஒரே பாடலில் வந்து அடக்கியிருக்காங்க ரொம்ப சந்தோஷமா இருக்கு என் திருநங்கை அன்பு சகோதரிகள் அனைவருக்கும் ஒரு வேண்டுகோளாக இதை சொல்கிறேன் எல்லாரும் இந்த பாட்டை கேளுங்க இந்த படத்தையும் பாருங்க ஸோ நமக்கான ஒரு பாடல் நம்ம படக்குழு எல்லாமே சேர்ந்து ப்ரெசென்ட் பண்ணியிருக்காங்க அவங்க நினச்சா அந்த இடத்துல வேறு எந்த மாதிரி பாட்டு வேணாலும் வச்சிருக்கலாம் ஸோ நமக்காக இந்த பாட்டை அங்கே வச்சிருக்கிறாங்க ரொம்ப சந்தோஷமாக இருக்குது மீடியா மக்கள் அனைவருமே நீங்கள் தான் கொண்டு போய் மக்கள்கிட்ட சேர்க்கணும் நாளைக்கு காலையில் இருபதாம் தேதி எல்லா தேட்டர்லாம் ரிலீஸ் ஆகுது எல்லாருக்கிட்டையும் கொண்டு போய் இந்த படத்தை சேர்த்துருங்க அந்த இசை வந்து நம்ம ரகுநந்தனன்னா மேற்கு தொடர்ச்சி மலை படத்தில் பண்ணியிருக்காங்க ரொம்ப அருமையாக இசை பண்ணியிருக்காங்க அண்ட் தயாரிப்பாளர் அவங்களுக்கும் இந்த பாட்டுல இடம்பெறதுக்காக ஒத்துழைப்பு கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி எல்லாருக்கும் வணக்கம் நான் தான் உங்களை ஒரு மானஸ்வி ஃபர்ஸ்ட் ப்ரொடியூசர் அங்கிள் என் சின்ன ராமசாமி அங்கிள் கிட்ட நான் ரொம்பவே நன்றி கேட்டுக்கிறேன் நான் சின்ன ரோல் இந்த பாட்டில் பண்ணியிருந்தாலுமே எல்லாருமே வந்து எனக்கு கங்க்ராச்சுலேஷன்ஸ் நல்லா பண்ணியிருக்கீங்கன்னு சொல்லும்போது ரொம்பவே சந்தோஷமாக இருந்துச்சு அது எல்லாத்துக்குமே காரணம் வந்து சினிராமசாமி சீனராமசாமிங்கட்டு தான் அவரோட டயலாக்ஸ் அண்ட் அவரோட எக்ஸ்பிரஷன் எல்லாத்தையுமே தான் நான் அவர்கிட்ட இருந்து கற்றுக்கிட்டு நிறையா அந்த பாட்டில் பண்ணியிருக்கேன் எல்லாருமே நாளைக்கு இருபதாம் தேதி தேட்டரில் போய் படத்தை பார்த்துட்டு சப்போர்ட் பண்ணுங்கள் அண்ட் ஏகன் அண்ணா சத்யா அக்கா இவங்களுக்கெல்லாம் நான் தங்கச்சியாக நடிச்சிருக்கேன் ஸோ ரொம்பவே ஹாப்பியாகவும் இருக்கு அண்ட் எல்லாருமே சப்போர்ட் பண்ணுங்கள் தேங்க்யூ ஸோ மச் தேங்க்யூ எல்லாருக்கும் வணக்கம் எங்களை சப்போர்ட் பண்ண ப்ளெஸ் பண்ண வந்திருக்க ப்ரெஸ் ஃப்ரெண்ட்ஸ் ஃப்ரம் ப்ரெஸ் அண்ட் மீடியாருக்கு தேங்க்யூ ஸோ மச் சொல்லிக்கிறேன் ஏன்னா உங்களால் தான் இந்த மாதிரி யதார்த்தமான இயல்பான கதைகளையும் மூவிஸையும் உங்களால் தான் மக்களுக்கு கடை கோடி மனிதன் வரைக்கும் உங்களால் தான் கொண்டு போய் சேர்க்க முடியும் அதே வகையில் தான் சினிமாவை நான் வந்துட்டு ஒரு வலிமையான பெரிய ஸ்ட்ராங்கான ஊடகமாக பார்க்குறேன் ஆறு வயசுலேருந்து அறுபது வயசு வரைக்கும் ஒரு விஷயத்தை கொண்டு போய் சேர்க்க முடியும்னா அது சினிமாவால் முடியும் அந்த வகையில் ரொம்ப யதார்த்தமான இயல்பான கதாபாத்திரம் கொடுத்ததுக்கு டேரக்டர் சீனு ராமசாமி சாருக்கு ரொம்ப நன்றி சொல்லிக்கிறேன் படத்தை வந்துட்டு எடுத்ததை தாண்டி அது வந்துட்டு விளம்பரப்படுத்துறது ரொம்ப பெரிய விஷயமா இருக்கும் ஏன்னா இப்போ ஹெவி காம்படிஷனா இருக்கும் போது நம்ம எல்லாத்தையுமே எல்லா மக்களுக்குமே கொண்டு போய் சேர்க்கணும் அப்படிங்கிறது பெரிய ஒரு விஷயம் அந்த வகையில எல்லாத்தையுமே இன்னுமே ரொம்ப பிரம்மாண்டமாகவும் ரொம்ப நல்ல விதமாகவும் பண்ணிட்டு இருக்கிற எங்கள் ப்ரொடியூசர் அருளானந்தன் சாருக்கும் விஷன் சினிமா ஹவுஸ்கும் தேங்க்யூ சொல்லிக்கிறேன் அண்ட் மியூசிக் ஒரு ஒரு எமோஷன் பீக்கையும் வந்துட்டு நம்ம நம்ம அழுவக்கூடாது நம்ம கட்டுப்படுத்திட்டு இருந்தாலும் ட்ரிகர் பண்ணிவிட்டு நம்மளை இன்னும் எமோஷன் ஆக்குற முக்கியமான விஷயம் மியூசிக்காக இருக்கும் அந்த வகையில ரகுநந்தன் சாருக்கு ரொம்ப நன்றி சொல்லிக்கிறேன் உங்க எல்லாருக்கும் படம் பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன் நீங்கள் வந்து கொடுத்த ரெஸ்பான்ஸ் ரொம்ப மனநிறைவாக இருந்துச்சு ஏன்னா பட்டிங் ஆர்டிஸ்டா எங்களுக்கும் இதுதான் முதல் படம் டிஜிட்டல்லேருந்து வந்து தேட்டரில் உங்க எல்லாருக்குமே எங்க முகம் தெரியுதுன்னா அதுக்கு முதல் காரணமா வந்துட்டு சினிமாவா இருக்கலாம் அதுக்கு உங்க ஆதரவு எப்போதும் எங்களுக்கு தேவை இந்த இடத்துல எனக்கு நான் இந்த இடத்துல நிற்கிறேன்னா அதுக்கு முக்கிய காரணம் எங்க அப்பா அம்மா அப்புறம் என் உடன்பிறப்புகள் பிறப்புகள் அவங்களுக்கும் நான் யூ சொல்லிக்கிறேன் ஏன்னா அவங்க என்ன ரெஸ்ட்ரிக்ட் பண்ணியிருந்தாங்கன்னா இந்த இடத்துக்கு நான் வந்திருக்க முடியுமான்னு தெரில என்னை சப்போர்ட் பண்ண ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி எல்லாருக்குமே இந்த இடத்துல தேங்க்யூ சொல்லிக்கிறேன் உங்களை மாதிரி ஊடகங்கள் மூலியமா தான் இந்த படம் உலகத்துக்கே கொண்டு போய் சேர்க்க முடியும் ஸோ வேண்டி கேட்டுக்கிறேன் என்னடா புதுமுகங்களா இருக்கே யார் என்னன்னு தெரியல எப்படி படம் வந்திருக்கு அப்படின்னு தெரியலன்ட்டு யாரும் பார்க்காம இருந்துடாதீங்க உங்க வீட்டு பிள்ளைங்களா நினைச்சு உங்க வீட்டு பிள்ளைங்க தேட்டரில் ஏதோ பண்ணியிருக்கேங்கப்பா நான் போய் பார்க்குறேன்ப்பா சப்போர்ட் பண்ணுங்கப்பான்னு சொல்லிட்டு சப்போர்ட் பண்ணுங்க நன்றி தேங்க்யூ வாய்ப்புக்கு நன்றி எல்லாருக்கும் வணக்கம் இந்த படம் எனக்கு நான் பார்த்துட்டேன் ஃபஸ்ட்டு சீனு சாருக்கு ஒரு மிகப்பெரிய நன்றி அப்புறம் அருண் சார் அவர் எனக்கு ஒரு ரெண்டு வருஷமாக தெரியும் கிட்டத்தட்ட அப்பா மாதிரி எனக்கு முக்கியமாக இந்த படத்தில் எனக்கு ரொம்ப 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 பிடிச்சது தேகன் ஃபஸ்ட்டு அறிமுக நாயகன் தம்பி ரொம்ப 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 சூப்பராக நல்லா பண்ணியிருக்காரு அந்த படம் நல்லா வந்திருக்கு எல்லோரும் பாருங்கள் பார்த்துட்டு சொல்லுங்கள் தேங்க் யூடாச்சும் எல்லாருக்கும் பத்திரிகையாளர்கள் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம் இந்த படம் நல்லா வந்திருக்கு நீங்கள் பார்த்துருப்பீங்க இந்த படத்தை அடுத்த கட்ட கட்டத்துக்கு நீங்கள் கொண்டு போகணும் இந்த படத்தில் கோழிப்படை செலத்துறையாகவே ஏகன் வாழ்ந்துருப்பார் எல்லாருமே தங்கச்சி எல்லாருமே நல்லா வாழ்ந்திருப்பாங்க இந்த படத்தில் யதார்த்தமாகவும் அழகாகவும் மக்கள்கிட்ட சேர்கிற மாதிரி சார் மியூசிக் நல்லா வந்திருக்கும் நீங்கள் பார்த்துருப்பீங்க இந்த படத்தை புரமோஷன் சார் வந்து க கடைக்கொடி இருக்கிற எல்லா இடத்துலையும் போய் சேர்த்துருக்காரு இந்த மக்கள் பார்த்து அனைவரும் கொண்டு போய் நன்றி பத்திரிகை நண்பர்களுக்கும் தொலைக்காட்சி நண்பர்களுக்கும் வணக்கம் முதல்ல யதார்த்த சினிமா பண்றதுக்கு வந்து நம்ம தமிழ் இண்டஸ்ட்ரியர்ஸ் வந்து வந்து கம்மி அதாவது மகேந்திரன் சார் இருந்தாங்க பாரதிராஜா ராஜா சார் இருந்தாங்க அதுக்கப்புறம் இப்ப வரக்கூடியதுல வந்து யதார்த்த சினிமான்றது வந்து ரொம்ப கம்மி ஆயிட்டு இருக்கு சினிமா பண்ணலாம் நிறைய பண்ணலாம் பட் யதார்த்தம் அந்த கல்ச்சர் மக்களோட அந்த வாழ்வியலை பத்தி படம் எடுக்கிறதுல சீனு சார் தான் நம்ம தமிழ்நாட்டில் கிடைச்ச ஒரு ஒரு மாபெரும் இயக்குனர் ஸோ அந்த இயக்குனர் படம்னாலே அதாவது தென்மக்கள் அதாவது மது திருச்சியை தாண்டிட்டு வச்சுக்கோங்க சீனு ராமசாமி படம்னா நம்ம ஒரு ஒரு குடும்ப படமாக போய் பார்க்கலாம்ப்பா எந்த ஒரு ஆபாசம் இருக்காது எந்த ஒரு எந்த ஒரு இதுவுமே இருக்காது அதுவும் ஒரு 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 குடும்பத்தில் போய் நம்ம வாழ்த்துட்டு வந்த மாதிரி ஒரு ஃபீல் இருக்கும் அந்த மாதிரி ஒரு விஷயம் சீனு சாருடைய நெய்க்கு இருக்குது அது சவுத்தில் இந்த மாதிரி ஒரு யதார்த்தமான படம் ஒரு யதார்த்தமான எல்லாமே யதார்த்தமா இருக்கிற ஒரு படத்தை வந்து முதல்ல தயாரிக்க வந்து அருணா அருளானந்தன் சார் வந்து பெரிய நன்றி நான் வந்து தெரிவிச்சிருக்கேன் ஏன்னா நிறைய ப்ரொடியூசர் வந்து படத்தில் காமெடி இருக்கா ஃபைட் இருக்கா அப்புறம் வந்து டான்ஸ் இருக்கான்னு நான் பார்ப்பாங்க பட் யதார்த்தமான படம் ஒரு யதார்த்தமான கதை எல்லாமே யதார்த்தமாக இருக்கிறது வந்து மக்களுக்கு எப்படி பிடிக்கும் அப்படின்றது டவுட் இருக்கும் அதெல்லாம் வந்து இன்னைக்கு வந்து ப்ரொமோஷனாக பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய ஸ்டாருக்கு எவ்வளோ இருக்குமோ அளவுக்கு வந்து ப்ரொமோஷன் பண்ணியிருக்காரு அதே மாதிரி நான் தென்மேற்கு பருவ சார் என்ன வந்து அறிமுகப்படுத்தினாங்க அப்போ விஜய் சேதுபதி நானும் வந்து அந்த படத்தில் அறிமுகமானோம் அதே மாதிரி ஏகன் அறிமுகமாக இருக்காரு ஸோ தமிழ் சினிமாவுக்கு ஒரு யதார்த்த நடிகன் கிடைச்சிருக்காரு ஸோ கண்டிப்பாக இந்த ஏகன் வந்துட்டு கண்டிப்பாக விஜய் சேதுபதி மாதிரி வேற ஒரு இடத்துக்கு போவார் ஏன்னா சீனு சாருடைய டைரக்ஷனில் நடிச்சு யாருமே வந்து இது வரைக்கும் சூட போனதா இல்லை எல்லாருமே வெற்றி பெற்றிருக்காங்க அந்த படத்தில் நடிச்ச எல்லா கேரக்டருமே அதே மாதிரி தான் ஒரு ஒரு யதார்த்தமாக இருக்கும் சினிமாத்தனமாக இல்லாமல் நம்ம அந்த ஒரு ஃபேமிலியில் போய் வாழ்ந்து வந்த மாதிரி இருக்கும் அதனால தான் மியூசிக்கை நல்லா பண்ண முடிஞ்சது பாட்டும் நல்லா பண்ண முடிஞ்சது வைரமுத்து சார் வந்து என்னுடைய தென்மேற்கு பருவகாரிலேருந்து எனக்கு நிறைய பாடல்கள் எழுதியிருக்காரு இந்த படத்துலையும் அந்த பொன்னான பொட்டப்பில் சாங் வந்து ரொம்ப பியூட்டிஃபுல்லாக எழுதி கொடுத்தாரு ஸோ இந்த படம் கண்டிப்பாக மக்கள்கிட்ட போய் கொண்டு சேர்க்குற சக்தி உங்கள்கிட்ட மட்டும்தான் இருக்குது நான் அயோத்திலையும் சொன்னேன் ஒரு முள்ளு மலரும் மாதிரி ஒரு படம் சொன்னேன் அதே மாதிரி தான் சொல்கிறேன் இந்த படம் வந்து ஒரு மாதிரி தான் ஒளிப்பண்ண கண்டிப்பா வந்து எல்லாருடைய வாழ்விலும் இருக்கக்கூடிய படம் கண்டிப்பா மக்கள்கிட்ட போய் கொண்டு சேருங்க இந்த படம் வந்து மக்கள் வந்து தேட்டர்ல வந்து கண்டிப்பா பாருங்கள் உங்க எல்லாருக்குமே பிடிக்கும் நன்றி வணக்கம் அனைத்து பத்திரிகையாளிக்கும் ரொம்ப நன்றி படம் பார்த்ததுக்கு நான் நீங்கள் படம் பார்த்துட்டு போது அப்பப்போ வந்து எட்டி பார்ப்பாங்களா அப்படி எட்டி பார்க்கும்போது உங்களோட ரெஸ்பான்ஸ்லாம் பார்க்கும்போது ரொம்பவே சந்தோஷமாக இருந்துச்சு எல்லாருமே சொல்லுவாங்க ஃப்ரெஷ்ஷோ ஃபர்ஸ்ட் என்ன ரெஸ்பான்ஸோ அதுதான் படத்தோட ரெஸ்பான்ஸ் அப்படி பார்க்கும்போது நாங்கள் எதிர்பார்த்ததை விட நூறு மடங்கு இல்லை ஆயிரம் மடங்கு ரொம்ப அதிகமாக இருந்துச்சு ரெஸ்பான்ஸ் அதே தேட்டரில் மக்களும் கொடுப்பாங்கன்ற நம்பிக்கையோடு இருக்கும் முதல் படம் முதல் கொட்டையை வந்து மோதிர கையால் வாங்கியிருக்கேன் கண்டிப்பாக நீங்கள் எதிர்பார்க்குற எல்லாத்தையுமே ஒழுங்காக பண்ணுவோம் செப்டம்பர் இருபது நாளைக்கு எல்லா தேட்டர்லையும் ரிலீஸ் ஆகுது மறக்காமல் கண்டிப்பாக போய் பாருங்கள் தேங்க்யூ ஸோ மச் என் அன்புக்குரிய பத்திரிகை நண்பர்களுக்கும் ஊடக நண்பர்களுக்கும் எழுத்து பத்திரிகை நண்பர்களுக்கும் இந்த இருபது வருடமா தொடர்ந்து என்னுடைய படைப்புகளுக்கும் என்னோட முயற்சிகளுக்கும் பக்கபலமாக இருந்தது இந்த சினிமாவில் வந்து நானும் ஒரு ஒரு ஓரத்தில் இருக்குறதுக்கு பெருந்துணையாக இருக்கிற என்னுடைய பத்திரிக்கை நண்பர்கள் அனைவருக்கும் முதலில் என்னோட நெஞ்சார்ந்த வணக்கம் இதுல என்னன்னா எனக்கு ரொம்ப ஒரு ரொம்ப சந்தோஷமா இருக்கு இந்த ஒரு நாள் வந்து நீங்க எல்லாம் படம் பார்த்துட்டு நேரா வந்து உங்க உங்க கண்களையும் உங்க முகத்தையும் நான் பார்த்தேன் ஒரு உண்மையான அன்போட நீங்க கைகளை பிடிச்சு நீங்க வாழ்த்துனது இந்த நாளை எனக்கு ரொம்ப ஒரு நினைவு கூறத்தக்க ஒரு நாளா மாத்திருச்சு ஒரு சிறப்பான ஒரு இது மாத்திருச்சு ஒவ்வொரு படைப்புக்கும் பின்னாடி ஒரு காத்திருப்பு இருக்கு அது ஒரு நீண்ட காத்திருப்பு இருக்கு ஏன்னா இந்த மாதிரி படங்களை எடுக்கிறதுக்கு தமிழ் சினிமாவில் ஆளே இல்லை இந்த மாதிரி எல்லாரும் பார்க்குற மாதிரி இப்ப எதார்த்த படம் எதார்த்த படம் அப்படின்னு சொல்லும்போது உங்களுக்குலாம் வந்து ஒரு ஒரு சின்ன சந்தேகம் உண்டாகும் ஏன்னா சில யதார்த்த படங்கள் அப்படிங்கிற பேரில் அது ஏதோ நம்ம வாழ்க்கையை விட்டு நமக்கு தெ நமக்கு நம்ம நம்ம கனெக்ட் ஆகாத ஒரு விஷயத்தை பற்றி அல்லது அது மெதுவாக இருக்குமோ அல்லது அது அப்படி இருக்குமோ இப்படி இருக்குமோ இப்படி நிறைய குழப்பங்கள் பொதுவாகவே இன்றைக்கி மக்கள் மன்றத்தில் இருக்கிறத நான் பார்க்குறேன் உங்கள் எல்லாருக்கும் நான் ஒன்று சொல்லிக்கிறேன் நீர் பறவை தென்மேற்கு பருவ காற்று தர்மதுரை இந்த பட வரிசையில் உருவான படம் தான் இந்த கோழிப்பட்டை செல்லதுறை இந்த பட வரிசையில் உண்டா அப்போ நீங்கள் வந்து என்னென்னா அது அப்படின்னா தர்மதுரை மாதிரி இருக்குமா அது நீர்பறவை இருக்குமா இந்த கம்பேரிசன் எதுவுமே இல்லாமல் இந்த படத்தை நீங்கள் பார்க்க வந்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களை முழு நிறைவு பண்ணும் எனக்கு நான் ரொம்ப ஆழமாக நம்புகிறேன் இந்த படத்தை நீங்கள் எல்லாம் வீட்டுக்கு எடுத்துகிட்டு போவீங்க தமிழ் தமிழ் மக்கள் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மக்கள் வந்து இந்த படத்தை கோழிப்படை செலவு அப்படிங்கிற இந்த படத்தை வீட்டுக்கு எடுத்துகிட்டு போவீங்க இந்த படத்துடைய கதையை கேட்டு இந்த கதையை எடுக்கலாம்னு டாக்டர் அருளானந்த் அவர்கள் ஒரு ஐஏஎஸ் அகாடமி வச்சு நடத்துகிற ஒரு கல்வியாளர் அவர் ஒரு முடிவு அதுக்கு முன்னாடி அவர் ஜோன் ஒரு படம் எடுத்திருக்கார் அந்த படம் மிகப்பெரிய வெற்றி படம் அந்த ஜோ படம் பார்த்து நான் உருகிட்டேன் ஜோ படம் பார்த்து அப்பா என்ன அவருடைய ரசனை என்ன அந்த ரசனை தான் எனக்கு என்ன கவர்ந்தது அந்த ரசனை இருந்தனால தான் இந்த கதையவே அவர் இந்த படத்தை தயாரிக்கிறதுக்கு அவர் தேர்ந்தெடுத்திருக்காரு ஒரு சினிமாங்கிறது ஒரு கூட்டு உழைப்பு எல்லாரும் ஒன்னா சேர்ந்து ஒரே நேரத்தில் ஒத்துழைச்சா தான் ஒரு சினிமாவை ஒருத்தர் எடுக்க முடியும் அப்படி எனக்கு பக்கப்படமா இருந்து எல்லாருமே இந்த படத்தில் ரொம்ப கடுமையாக உழைச்சிருக்காங்க ஒரு ஒரு அந்த ஊர் ம மைந்தர்களாகவே தன்னை மாறிட்டாங்க எல்லோருமே வெவ்வேறு ஊரை சேர்ந்தவங்களாக இருந்தாலும் அந்த ஊர் மைந்தர்களாகவே அப்படியே மாறிட்டாங்க அந்த தேனியோட மேற்கு தொடர்ச்சி மலை அந்த நதி அந்த வாழ்க்கை அதை அப்படியே இந்த படத்தில் நான் பதிவு பண்ணியிருக்கேன் இந்த படத்தில் தென்மேற்கு பருவ காற்றில் எப்படி மக்கள் செல்வன் விஜய் சேதுபதி உங்களை சந்திக்க வந்தாப்படியோ அதே மாதிரி இந்த படத்தில் என் படத்தின் வழியாக ஏகன் அப்படிங்கிற ஒரு கதாநாயகன் தமிழ் சினிமாவில் ஒரு நம்பிக்கைக்குரிய ஒரு கதாநாயகன் நல்லா நடிக்க தெரிஞ்ச ஒரு கதாநாயகன் நவரசங்களை கண்களில் காட்டக்கூடிய ஒரு கதாநாயகனா இன்னைக்கு வந்து நிற்கிறது எனக்கு ரொம்ப பெருமையா இருக்கு அந்த நடிகன் அந்த ஏகன் இதுதான் இந்த தம்பி தான் ஒரு ஒளிமயமான எதிர்காலம் இருக்கு அதற்கு உங்களோட அன்பு உள்ளதும் உங்களோட அன்பு இருந்தாதான் அவர் இன்னும் அந்த பாதையில இன்னும் நல்ல படங்களை தமிழ் சினிமாவுக்கு தர முடியும் ஏன்னா ஒரு ஒரு நடிகன் பொழுது ஒரு நடிகர் வரும்பொழுது பல படங்கள் அந்த நடிகர் மூலமாக எடுக்கிறதுக்கான ஒரு சந்தர்ப்பங்கள் உருவாகும் அதே மாதிரி இந்த படத்துல வந்து சத்யாதேவி சத்யாதேவியை நான் பார்க்கும்போது ஒரு இன்ஸ்டாகிராமில் ஒரு பொண்ணு ஒரு கிராமத்து பொண்ணு இவ்வளோ அழகா அபிநயங்கள் பிடிச்சி ஒரு பாட்டை இப்படி உயிரோட்டமாக பாட முடியுமான்னு நான் நினச்சேன் அதே மாதிரி கூப்பிட்டு பரிசோதனை பண்ணி பார்க்கும்போது ஒரு அபாரமான ஆற்றல் எனக்கு தெரிஞ்சிச்சு இந்த படத்தில் ஒரு மிகச்சிறந்த ஒரு நடிகையாக நடிச்சிருக்கேன் அதே மாதிரி சகாய பிரிகிதா அப்படின்ற ஒரு பொண்ணு ஏற்கனவே பார்த்திபன் சார் படங்கள் நடித்த ஒரு பொண்ணு அது நடிப்பு ஒரு வித்தியாசமாக இருக்கும் ஏன்னா இப்போ வித்தியாசமா இருக்குன்னு ஒரே வார்த்தையில சொல்றதை விட அந்த பெண் ஒரு ஆணா இருக்கும் அந்த படத்தில் இங்கே பாத்தீங்கன்னா தெரியும் ஒரு ஆண் மகளா தைரியமான ஒரு பொண்ணாக இருக்கும் இப்படி பெண்களை மை பெண்கள் சூழ்ந்த ஒரு கதா ஒரு கதாநாயகர் நடிக்கக்கூடிய எல்லாருக்கும் சம பங்கு இருக்கக்கூடிய ஒரு படமாக இந்த இந்த படம் உருவாயிருக்கு எனக்கு இன்னைக்கு ரொம்ப ஒரு மன நிறைவான ஒரு நாள் இந்த படத்தை இன்னைக்கு படத்தை எடுத்தது மட்டும் இல்லாமல் இதை கொண்டு போய் உலகமெல்லாம் கொண்டு போய் சேர்த்துருக்காரு டாக்டர் அருளானந்து அது இந்த படைப்பின் மேலே அவர் வச்சிருந்த நம்பிக்கை மானஸ்மி குட்டி பாப்பா மாமனிதன் படத்தில் விஜய் சேதுபதிக்கு மகளாக நடித்த பொண்ணு நண்பர் கொட்டாச்சியோட மகள் இந்த படத்தில் கடைசி ஒரு அண்ணே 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 வசனமே இவ்வளோதான் ஒரு அஞ்சு இடத்துல அஞ்சு அண்ணே மட்டும் சொல்லலாம் உங்கள் உயிரே பதவிதான் அவ்வளோ சிறப்பாக ஒரு ஒரு நடிப்பை வந்து வந்திருக்கு இந்த படத்தில் வந்து திருநங்கைகள் ஏன்னா நம்ம இது ஆல்மோஸ்ட் அவங்களுடைய பாதங்களில் வைக்கப்பட்ட ஒரு மலர் தான் ஒரு மன்னிப்பின் மலர் தான் ஏன்னா இவ்வளோ நாள் வந்து அவங்களை பற்றி இழிவாகவும் குறைவாகவும் குறைந்த மதிப்பெண்களோடையும் நிறைய கேலி சித்திரங்கள் நிறைய நடந்துருச்சு இதெல்லாம் பிரேக் பண்ணுற மாதிரி அவங்களுடைய உண்மையான உணர்ச்சியை அவங்க வாழ்க்கைக்காக போராடுறத அவங்களுக்கு அவங்க எவ்வளோ தன்னம்பிக்கையோட உழைக்கிறாங்கன்றத ஒரு பாட்டு அந்த பாட்டு வந்து என்ன ரகணந்தனோட இசையில ஏகாதே செஞ்சிருக்காரு இந்த படத்தை நம்ம பார்க்கலாமா வேணாமான்ற பொதுமக்கள் ஆகிய நீங்கள் நீங்கள் வந்து தெரிஞ்சு கொள்றதுக்கு ஒரே ஒரு வழிதான் இருக்கு இந்த படத்தோட நாலு பாட்டு அன் வழியாயிருக்கு இது வரைக்கும் இந்த நாலு பாட்டை நீங்கள் ஒரு தடவை கேட்டீங்கன்னா நீங்கள் முடிவு பண்ணியிருக்கீங்க இந்த படத்தை பார்க்கலாமா வேணாமா அந்த அளவுக்கு ஒரு அற்புதமான பாட்டை வந்து என்ன ரகநந்தன் கிட்டத்தட்ட எனக்கும் ரகநந்தனுக்கும் பதினேழு வருட பழக்கம் இது எனக்கு நாலாவது படம் இந்த அண்ட்ரேட்டட் மியூசிக் டைரக்டர்னு இணையதளங்களில் எழுதுறாங்க அப்படி அல்ல அப்படி அல்ல இந்த படத்தின் மூலமாக இந்த படத்துல அவர் தந்திருக்க மூலம் மீண்டும் அந்த தென்மேற்கு பருவ காற்றும் அந்த நீர் பறவையும் இந்த காற்று அலைய போது நீங்க எல்லாம் அவருக்கு வந்து உங்களுடைய அன்பை தரப்பு வரையா அப்படிங்கிறத நான் இப்பயே இந்த இடத்துல சொல்றேன் படம் பார்த்தா உங்களுக்கே அது தெரியும் ஏன்னா இந்த படத்துக்கு ஆரம்பத்துல இருந்து மக்களை சந்திக்கிறதுக்கு ஒரு முருகனாக இருந்தது என்னோட தம்பி முருகன் நான் டைரக்டர்னா என்னை டைரக்ட் பண்ற டைரக்டர் வந்து தான் ஸோ இந்த அருமையான இந்த பத்திரிகையாளர் சந்திப்பு வேற ஏதாவது இந்த அருமையான பத்திரிகையாளர் சந்திப்புல அவங்களெல்லாம் சந்திச்சது ரொம்ப மகிழ்ச்சி சக்தி ஃபிலிம் ஃபேக்ட்ரி இந்த படத்தை தமிழ்நாடு ஃபுல்லா விநியோகம் பண்ணுறாங்க பல வெற்றி படங்களை தந்தவர் சக்தி இந்த படத்துக்கு ஒரு சக்தியாக வந்து வைக்கிறாரு என் அன்புக்குரிய திரையரங்க தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அத்துணை திரையரங்க அன்பர்களும் எப்படி என்னுடைய தர்மதுரை படத்துக்கு என்னுடைய நீர்ப்பறவை படத்துக்கு என்னுடைய தென்மேற்கு பறவை காற்று மாதிரியான படங்களுக்கு நீங்கள் ஆதரவை தந்தீர்களோ அதுபோல் நீங்கள் தரணும்னு கேட்டுக்கிறேன் சக்தி அவர்கள் இந்த படத்தை தமிழ்நாடு முழுக்க மக்கள் மன்றத்தில் கொண்டு போச்சுருக்காருன்னா அவரோட அவரோட டேஸ்ட் என்னென்னு எனக்கு தெரியும் ஃபோன் பண்ணி முதல்ல சொன்னார் அண்ணே படம் சூப்பராக இருக்குண்ணே ஒரு கதாநாயகனுக்கு மிகச்சரியான படம்னு அது படம் எனக்கு ரொம்ப பிடிச்சிருச்சுனே எனக்கு சே நான் பல இடங்களில் நான் கண் கலங்கிட்டேனே இந்த படம் மக்களை போய் சேரணும்னே அப்படின்னு சொன்னார் ஸோ இப்போ நான் வந்து நிற்கிறது உங்கள்கிட்ட நீங்கள் தான் என்னை கைப்பிடிச்சு மக்கள் மன்றத்துக்கு கொண்டு போய் சேர்க்கணும் அப்படின்னு என் இதயத்துலேருந்து கேட்டுக்கிறேன் உங்கள் எல்லாரும் இந்த படத்தை வந்து பார்த்ததற்காக உங்கள் எல்லாத்தையும் என்னோட இருகரம் சூட்டி வணங்குகிறேன் வணக்கம் கூட பிறந்த உடம்பிறப்ப உள்ளங்கையில வச்சு தாங்குறாங்க என் தலைவன் அது ஒண்ணு பத்தாதா எங்க வீட்டு பிரச்சனையில யாராச்சும் தலையிட்டீங்க வெறிச்சு விடுவேன்